என்னது, எத்தனை பேர் எவ்வளோ பெரிய பகையோட உங்களை எதிர்த்தாலும் அதிலிருந்து தப்ப முடியும். ஆனால் இந்த விஷயத்தை செஞ்சு ஒரு பகையில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து தப்பவே முடியாதா? அது எந்த விஷயம், என்ன பகை அப்படின்னு தானே கேட்குறீங்க. இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் தீவினை அச்சத்தில் இரநூத்தி ஏழாவது குறளாக வள்ளுவர் சொல்கிறாரு, எனைப்பகையுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, இப்போ ஒரு வகுப்பில் நம்ம நல்லா படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு போட்டியாக இன்னொரு மாணவன் நானும் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு வருவாங்க. ஒரு நிறுவனம் நடத்துகிறோம், அதை சிறப்பாக நடத்துகிறோம் அப்படின்னா நமக்கு போட்டியாக இன்னொரு நிறுவனம் நம்மளை விட சிறப்பாக நடத்துறதுக்கு ஒரு போட்டி போட்டு வருவாங்க. ஒரு நல்ல ஆட்சியாளர் நாட்டை நல்ல வழியில் ஆட்சி செய்கிறாரு அப்படின்னா அதுக்கு போட்டியாக இன்னொருத்தவங்களும் வந்து எதிராளியாக வருவாங்க. அப்போ இதெல்லாம் ஆரோக்கியமான ஒரு பகை தான், ஆரோக்கியமான ஒரு எதிராளி தான். நம்ம வந்து அதை கூட ஜெயிச்சு நம்மளால் வர முடியும். ஆனால் இந்த விஷயம் செஞ்சால், எந்த விஷயம், ஒரு தீய செயலை செஞ்சு ஒரு பகையை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தீய செயல் உங்களை பின்தொடர்ந்து வந்து கண்டிப்பாக அழிக்கும், அதுலேருந்து நீங்கள் தப்பவே முடியாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி குறளும் பொருளும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.